தற்போது உலகத்தில் வாழும் பெண்கள் சுவர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாக ஆக வேண்டும் என்று ஆசை வைக்க முடியுமா? அதற்காக துவாவும் செய்ய முடியுமா? அதுபோல் நபிகளுக்கு மனைவியாக ஆகவும் முடியுமா? இது சம்பந்தமாக அறிஞர்களுடைய கருத்துக்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இது சம்பந்தமாக நேரடியாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ நேரடியாக சொல்லப்படவில்லை. எனவே இது சம்பந்தமாக அறிஞர்களுடைய கருத்துக்கள் வித்தியாசமாக காணப்படுகின்றது. எனவே அந்த தகவல்களை நாங்கள் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இதிலே சில அறிஞர்களுடைய கூற்று பின்வருமாறு அமைகின்றது. அதாவது, நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாக ஆக வேண்டும் என்று ஒரு பெண் பிரார்த்திப்பதிலே ஆசை வைப்பதிலே குற்றமில்லை என்பதாக சொல்கின்றார்கள். ஏனெனில் அந்த சொர்க்கத்திலே ஒரு பெண் எதெல்லாம் ஆசை வைக்கிறாளோ அது எல்லாம் அவளுக்கு கிடைக்கும். அதே போன்ற ஒரு ஆண் எதையெல்லாம் ஆசை வைக்கிறாரோ அது எல்லாம் அவருக்கு கிடைக்கும். எனவே அந்த அடிப்படையிலே இதுவும் ஒரு பெண்ணுக்குரிய ஆசையாக இருக்குமானால் அதுவும் நடக்கும் என்பதாக சொல்கின்றார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வஃபீஹா மா தஷ்தஹீஹில் அன்ஃபுஸ்ஸு, ஒவ்வொரு ஆத்மாக்களும் எதை ஆசை வைக்கின்றதோ அதுவெல்லாம் இருக்கின்றது. வதலஸ்ஸுல் அயுனு, இந்த கண்கள் எதையெல்லாம் கண்டு மகிழ்ச்சி அடைய இன்பம் அடைய பார்க்கின்றதோ அவைகள் எல்லாம் இருக்கும். அன்தும் ஃபீஹா ஹாலிதூன், அதிலே நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான். இது சூரா ஜுஹ்ருஃபுடைய எழுபத்தோராவது வசனம். எனவே இந்த அடிப்படையை மையமாக வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே கணவராக ஆக வேண்டும் என்று பிரார்த்திக்க முடியும் என்பதாக சொல்கின்றார்கள். அடுத்ததாக அதையோடு சேர்த்து இன்னொரு விடயத்தை அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அவ்வாறு அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவர்களை அவர்களுக்கு மனைவியாக ஆக வேண்டும் என்ற நிலைக்கு வர வேண்டும் என்றால் அந்த அளவுக்குரிய ஈமானிய பக்தியும் தக்வாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுதலும் இருக்க வேண்டும் என்பதாக சொல்கின்றார்கள். அதே போன்று இன்னும் சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள், அவ்வாறு துவா கேட்டாலும் அது மறுமையிலே ஒரு சாத்தியம் இல்லாத விடயம், அதனால அது கேட்கக்கூடாது என்பதாக சொல்கின்றார்கள். ஏனெனில் ஹதீஸ்களிலே ஹதீஸ்கள் அடிப்படையிலே தெளிவாக சொல்லப்பட்ட விடயம்தான், இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் மனைவிமார்களாக இருந்தார்களோ அவர்கள் தான் நாளை மறுமையிலேயும் மனைவிமார்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதைவிட மேலதிகமாக வேறு மனைவிமார்கள் சொர்க்கத்திலே சரதாசம் அவர்கள் இருப்பார்களா என்று சொல்லப்படவில்லை. ஹூருலீன்கள் இருப்பது வேறு, உலகத்திலே உள்ள பெண்களிலே வேறு யாராவது இருப்பார்களா என்று சொல்லப்படவில்லை. அதன் காரணமாக இதை இவ்வாறு கேட்கக்கூடாது என்பதாக சொல்கின்றார்கள். அதிலே இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லாஹ் சொல்கின்றார்கள், இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களாக யார் இருந்தார்களோ அவர்கள் தான் நாளை மறுமையிலேயும் அவர்களுக்கு மனைவிமார்களாக இருப்பார்கள். இதே கருத்தை இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த விடயத்திலே நாங்கள் சற்று நிதானமாக இருப்பதுதான் பொருத்தம் என்பதாக கருதுகின்றோம்.
எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் சொன்னது போன்று நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவிமார்களாக உலகத்திலே யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் தான் இருப்பார்கள். அவர்களை விட அதிகமானவர்கள் மனைவிகளாக இருப்பார்களா என்று மார்க்கத்திலே தெளிவாக சொல்லப்படாததன் காரணமாக இந்த தெளிவாக சொல்லப்படாத ஒரு விடயத்தை நாங்கள் ஆசை வைக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டை சில அறிஞர்கள் முன்வைக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு கருத்தை வைக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இந்த உலகத்திலே ஒரு பெண் வாழும் பொழுது யார் யாரோடு கடைசியாக வாழ்ந்தாலோ, அதாவது கடைசியாக யாருக்கு கணவராக இருந்தாலோ அவரோடு தான் சொர்க்கத்திலே இருப்பாள் என்பதாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அதையும் தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாக ஆக ஆசைப்படுவது என்பது இந்த ஹதீஸுக்கு மாற்றமானது என்பதாக சொல்கின்றார்கள். எனவே இது இவ்வாறு அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை கொள்ளப்பட்ட விடயமாக இருப்பதன் காரணமாக இதிலே நாங்கள் தவிர்ந்து கொள்வதுதான் சிறந்தது என்பதை நாங்கள் உபதேசமாக சொல்கின்றோம்.